இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
எப்படி முடிஞ்சா? டேய் லூசு புண்டை.
அடங்கொம்மால.
யா யா
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
டேய் இன்ஸ்டால நாங்க தான்டா, வாங்கடா.
ஏய் எங்கடா இருக்கிற? அக்கா வந்திருக்கேன்டா.
ஓ குரலி வித்தையா?
டேய் நீ வசமா சிக்கிக்கிட்ட, சுத்த பைத்தியக்கார பைலட்ட மாட்டிக்கிட்ட நீ. நீ தப்பிக்கவே முடியாது ராஜா, தப்பிக்கவே தப்பிக்கவே முடியாது. ஆ முடிஞ்சிருச்சு.
என்ன கரெக்ட் பண்றதுக்கு நீங்க ஒரு கவிதை சொல்வீங்கன்னா என்ன சொல்வீங்க?
இப்ப சொன்ன பாத்தியா, இப்ப சொன்ன பாத்தியா, அது மேட்ரு. சொல்றேன் என்ன செய்யணும்னு சொல்றேன்.
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு நீ போன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா என்ன நீ லவ் பண்றல்ல.
கதை இப்படி போகுதா?
வீட்ல இருந்து ஸ்கூல் வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கு பாத்தியா? அந்த கேப்ல நீ என்ன பத்தியே நினைச்சிட்டு வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல. டீச்சர் கிளாஸ் நடத்தும் போது நீ கிளாஸ கவனிக்க கூடாது, என்னையே பாத்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க, ஆனா நீ போக கூடாது. என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
நைட்ல நீ தூங்க கூடாது, என் கூடயே பேசிட்டு இருக்கணும். ஒரு வேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல.
டேய், அவன் செத்துட்டான்டா. சோலி முடிச்சு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.